Hi friends, welcome to dove lovers. அதாவது நம்மக்கிட்ட புறாக்கள் வந்து குறைஞ்ச விலையில் நிறைய இருக்குது. அதாவது எல்லாமே ரேவல் அந்த மாதிரி புறாக்கள் தான் இருக்குது. ரேவல் புறாக்கள் தான் எல்லாமே. ரேட்டு வந்து 300 ரூவா. சாதா புறா தான், 300 ரூவா தான். நிறைய புறாக்கள் வந்து விலைக்கு இருக்குது இப்போ. 300 ரூவா, 350 ரூபா மட்டும்தான். இந்த புறாக்கள் எல்லாமே வந்து 300 ரூவா தான். 300 ரூவா, 250 ரூபா அந்த மாதிரி ரேட்டு தான். எல்லாமே சாதா புறாக்கள் தான். நம்ம வந்து நாட்டுப்புறா அப்படின்னு சொல்லுவோம். எல்லா புறாக்களுமே ரேட்டுக்கு தான் இருக்குது. யாருக்காவது புறா வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் டிரான்ஸ்போர்ட் இல்லை, வந்து பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.